வணக்கம், நான் ஜெயபாஸ்கரன், ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி ஜோதிடர். இன்றைக்கி ஒரு கிளையண்ட் வந்திருந்தார். ஒரு பொண்ணுக்கு திருமணம் சம்மந்தமாக ஜாதகம் எடுத்துகிட்டு வந்து பேசிட்டு பொருத்தம் பார்த்துட்டு இருக்கும்போது, சார் நீங்கள் நோய்கள்லாம் கண்டுபிடிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டார். சார் மொத்தமாக எல்லா விதத்துலேயும் நம்ம வந்து இந்த அஸ்ட்ராலஜியில் உங்களுக்கு எல்லா வித கேள்விகளுக்கும் துல்லியமாக பதில் சொல்லலாம் சொல்லி அவர் உடனே அவர் ஜாதகத்தை கொடுத்தாரு. கொடுத்து, சார் நீங்கள் பாருங்கள் சார் அப்படின்னு சொன்னார். இப்போ அவருக்கு வந்து ஒன்றாவது பாவம் வந்து எட்டு பன்னெண்டை வந்து தொடர்பு கொண்டு இருந்துச்சு. இப்போ அவர்கிட்ட கேட்டேன், தசையும் அதே மாதிரி எட்டு தொடர்பு கொண்டு இருந்துச்சு. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தலையில் என்ன சார் ஆப்ரேஷன் பண்ணிங்களா, கொஞ்சம் சர்ஜரி ஏதாவது நடந்துச்சா கேட்டால், ஆமாம் சார், எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க என்ற மாதிரி கேட்டார். இது ஒன்றும் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இப்போது ஜாதகருடைய பிறந்த நேரத்தை வந்து ஆளுங்கிரகத்தை வச்சு நம்ம சரி பண்ணிட்டோம்னா ஒவ்வொரு பாவகமும் நமது உடல் உறுப்பில் ஒவ்வொரு இடத்த குறிக்குது. ஒன்றுன்னா தலை, ரெண்டுன்னா கண் முகம், அதே மாதிரி ஐந்துனா இருதயம், பத்து போது தொடை, பன்னிரெண்டுனா பாதம். இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளும் எட்டு பன்னெண்டு தொடர்பு வரும் பொழுது அதில் வந்து ஒரு தீராத நோய் வரும். இதே ஆறு தொடர்பு கொண்டால் மருந்து மாத்திரையில் குணமாகக்கூடிய நோய் வரும். அதனால் ரொம்ப ஈஸி. அதனால் இந்த ஸ்டெல்லர் ஜோதிடத்தில் வந்து பலன்களை வந்து துல்லியமாக நம்ம கூற முடியும்னு சொல்லி இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.